துலாம் ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் 20க்கு மேலே எப்படி வந்து கடந்து வர போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசி அதிபதி ஆவணி 4ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்களை என் முயற்சியால் நான் வந்து முன்னுக்கு வந்துடுவேன். 6இல் இருக்கக்கூடிய சனி ருண ரோக சத்துருஸ்தானங்களை தவிடுபடியாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு. இந்த மாதம் வந்து இந்த சூரியன் கேது 11ல் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, தேவையில்லாத மனக்குழப்பம், ராகுவும் இங்கே வந்து உடன் இருக்கிறார். அதனால் வந்து ஒரு எந்த நேரத்தில் என்ன மாதிரியான ஒரு குழப்பம் வரும்னே சொல்ல முடியாது. ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களாம் ஒரு தவறான முடிவுகளை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் எழுந்துரும். எனவே புதன் 8க்குரியவராகவும் இருக்கிறதுனால எதிர்பார்க்காத நேரத்தில் நான் செஞ்சிட்டேம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலும் இருக்கும். தசாபுத்தி ஏறி போவதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு படியாக போகும்போதும் அவரை நினச்சிக்கிட்டே போங்க. அங்கே யோக நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க, தியான நிலையில் அவர் நீங்கள் சொல்லவே வேணாம். நீங்கள் போயிட்டீங்கனாலே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனையும் ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு எல்லாத்தையுமே கிடைக்க வேண்டியது என்ன வேணும்னா நீங்கள் நினைக்கிறீங்க, அதை பிறருக்கு செய்யும் பொழுது அந்த செயல்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. நமக்கு வந்து நிறைய கிரகங்கள்லாம் ஏற்கனவே பயிற்சி ஆயிட்டாங்க. நம்ம பெரிய கிரகங்களும் சரி, மாத கிரகங்களும் சரி, ஒவ்வொரு மாதம் வந்து பயிற்சி ஆகி இவர்கள் இணையவும் செய்கிறாங்க. இந்த இணைவுகளும் பயிற்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லிட்டு, இதனால யாருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட்டு நன்மைகளை பெறப்போகிறாங்க, யார் வந்து அதிக கவனமா விழிப்புணர்வா இருக்கணும் என்பதை இந்த பதிவுகள்ல காணவிருக்கிறோம். துலாம் ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் 20க்கு மேல எப்படி வந்து கடந்து வர போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசி அதிபதி ஆவணி 4ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்களை என் முயற்சியால் நான் வந்து முன்னுக்கு வந்துடுவேன். 6இல் இருக்கக்கூடிய சனி ருண ரோக சத்துருஸ்தானங்களை தவிடுபடியாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். 11ல் சூரியன் கேது புதன் மாத பிற்பகுதியில் 14ஆம் தேதி புதனும் இணைந்துருவார். இது வரைக்கும் தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். நீங்கள் நினச்சதை வந்து சாதிச்சிருவீங்க. உங்களுக்கான வந்து ஒரு வலிமை வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அதிகமாகும். எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் இன்னல்களையும் தாண்டி கடந்து வருவீங்க. எவ்வளோ பெரிய சவால்களையும் சமாளித்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, ப்ரமோஷனுக்கு இது வரைக்கும் வந்து ஒரு பேர் வரலன்னா அந்த பேர் இந்த காலகட்டம் உங்களுக்கு லிஸ்ட்டில் வந்துடுவது. நல்லா கையெழுத்தே போட்டு கொடுத்துருவாங்க. உனக்கு இந்த சம்பளத்தில் இவ்வளோ வந்து ஒரு சிறப்பான பதவி உயர்வு தரணும்னு சமூகத்தில் நல்ல பேர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம், ஒருத்தருடைய உதவி கிடைக்கிறது, ஒரு பெரியவருடைய ஆசை அனுகிரகம் இந்த காலகட்டம் கிடைக்கிறது. உங்களுக்கான ஒரு தெளிவான மனநிலை வந்து கிடைப்பது. நீங்கள் போனீங்கனாலே 10 பேர் உங்களை கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருக்க போகுது உங்களுடைய நிலை. இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோமா, இனிமேல் வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை, விரக்தியின் விளிம்பிற்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு, அதாவது அதே போல் ஆகஸ்ட் மாதம் முடிந்து வரக்கூடிய ஆவணி மாதமும் இந்த செப்டம்பர் மாதமும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆக்கப்பூர்வமான பலன்களை உங்களுக்கு தரும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல உணவு, இது வரைக்கும் ஒரு சத்தான உணவு கூட இல்லாமல் என் உடம்பு அந்த அளவுக்கு வந்து ஒரு எனர்ஜி இல்லாமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு சத்தான சாப்பாடு கிடைப்பது, நல்ல ஒரு சுக சௌகரியங்களை, நல்ல ஒரு பழசு கொடுத்து புதுசாக மாற்றுறதுலேருந்து ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸ்லேருந்து நல்ல ஒரு கணவன் மனைவி ஒரு நெருக்கத்துலேருந்து எல்லாமே வந்து சிறப்பாக கிடைக்கும். பெண்கள் மட்டும் தேவையில்லாமல் கணவர்கிட்ட அந்த காலகட்டம் வாக்குவாதங்களை தவிர்த்து மற்றவங்களுக்காக தான் நீங்கள் சப்போர்ட்டுக்கு போவீங்க, அதெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. இந்த மாத பிற்பகுதியில் நீங்கள் கொஞ்சம் வந்து ஒரு உடல் ஆரோக்கியத்தில், ஒரு வண்டி வாகனங்கள் செல்வதில் இதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வாக இருந்து கொள்வது ரொம்ப அவசியம். ஒரு தசாபுத்திலாம் சிறப்பாக போகாதவங்க பத்திரம் சார்ந்த விஷயங்கள், பிரயாணங்களில் இரவு நேர பிரயாணங்களை மட்டும் கூடுதல் விழிப்புணர்வாக இருங்க. இந்த மாதம் வந்து இந்த சூரியன் கேது 11ல் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, தேவையில்லாத மனக்குழப்பம், ராகுவும் இங்கே வந்து உடன் இருக்கிறார். அதனால் வந்து ஒரு எந்த நேரத்தில் என்ன மாதிரியான ஒரு குழப்பம் வரும்னே சொல்ல முடியாது. ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களாம் ஒரு தவறான முடிவுகளை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் எழுந்துரும். எனவே புதன் 8க்குரியவராகவும் இருக்கிறதுனால எதிர்பார்க்காத நேரத்தில் நான் செஞ்சிட்டோமா அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலும் இருக்கும். தசாபுத்தி சிறப்பு இல்லாதவங்க அவங்கெல்லாம் வந்து சோளிங்கர், அரக்கோணம் தாண்டி இருக்கக்கூடிய சோளிங்கர் மலை மேல் இருக்கக்கூடிய அந்த நரசிம்மரை வழிபடுவது, அந்த படிக்கட்டில் ஏறி போவதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு படியாக போகும்போதும் அவரை நினச்சிக்கிட்டே போங்க. அங்கே யோக நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க, தியான நிலையில் அவர் நீங்கள் சொல்லவே வேணாம், நீங்கள் போயிட்டீங்கனாலே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனையோ ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு எல்லாத்தையுமே தீர்த்து வச்சிருவார். அந்த நரசிம்மரை வழிபடுவது சுவாதி நட்சத்திரத்தில் வழிபடும் பொழுது இன்னும் ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரவிருக்கிறார். ஏன்னா சுவாதிக்குரியவர் தானே அவர். அப்படி இல்லைன்னா அந்த படத்தை டவுன்லோட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் இல்லங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபடுவது, பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது, வெள்ளிக்கிழமைகளில் உணவு இல்லை சனிக்கிழமைகளில் தருவதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். துளாராசி இருக்கிற ராசி துளாராசிக்கு ரொம்ப அருமையான அட்டகாசமான பலன்கள் இந்த கிரகங்களின் நகர்வுகளும் இந்த கிரக இணைவுகளும் உங்களுக்கு தரப்போகுது. என்ன அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, குழப்பம், டென்ஷனை மட்டும் விட்டுடுங்க. உங்களுக்கு நல்ல நண்பர்களை வந்து உங்களோட வந்து வைத்துக்கொள்வது துலாமிற்கு ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அதை வந்து பிறருக்கு கொடுங்க. உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னா அடுத்தவங்களை சந்தோஷமாக வைங்க. உங்களுக்கு ஒரு தொழிலை சிறப்பு இல்லைன்னா ஒரு தொழிலுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மற்றவங்களுக்கு வந்து உதவியை வந்து நீங்கள் செய்கிறீங்களோ, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது என்ன வேணும்னா நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பிறருக்கு செய்யும் பொழுது அந்த செயல்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். எப்பொழுதும் வந்து பழம், அதே போல் வந்து இனிப்பு பொருட்களை உங்களுக்கு எடைக்கு எடை ஏதாவது ஒரு செயல் நடக்கணும் செய்யணும்னா உங்களுக்கு எடைக்கெடை ஒரு பொருளை வந்து தானம் கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க. வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று அங்கே தானம் கொடுப்பதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு எடைக்கடை அரிசி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கிடும். அதே போல் நல்ல நண்பர்களை வந்து எப்போ உங்கள் கூட வைத்திருப்பது துலாமிற்கு ரொம்ப சிறப்பு. மற்றவங்களுக்கு எப்பவும் வந்து என்ன வேணுமோ உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் முதல்ல கொடுத்துடணும். ஒன்றை இழந்து ஒன்று பெறக்கூடியது தான் அந்த இடம் தராசு நெகோசியேஷன். அதனால் நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் எந்த பார்கெயினும் பண்ணாமல் நீங்கள் முதல்ல கொடுக்கும்பொழுது உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் எதை கொடுக்குறாயோ அதுதான் நீ பெறுவான்னு சொல்லுவாங்களே, எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதை திருப்பி பன்மடங்காக பெறுவீங்க. அப்போ சோளிங்கர் நரசிங்க பெருமாளை நீங்கள் வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு அளப்பிற்கரிய பலன்கள் அதிகப்படியாய் கிடைக்கக்கூடிய மாதம் துலாம். நிச்சயமாகவே தூள் பறக்கும் இந்த காலகட்டம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இறை வழிபாடு தான். இப்போ வந்து ரொம்ப இக்கட்டான சூழல். ஏன்னா அந்த சூரியன் கேது 5ஆம் இடத்தில் சேருது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிரளய ராசியில் வந்து சனி அமர்ந்திருக்கிறார். சனிக்கு வந்து இப்போ குரு பார்வையும் கிடையாது. அவருக்கு கேந்திரத்தில் குரு இருக்கார். சூரியனுக்கு 8ல் வந்து இப்போ சனியும் இருக்கிறார். இப்போ சூரியன் பின்னாடி போய் புதனும் இணைஞ்சிருவார். செவ்வாய் சனி பார்வை வேற. இந்த கோள்கை நிலை வந்து நமக்கு ரொம்ப வந்து அலாட்டாக போகக்கூடிய காலமாக இருக்குது. அதனால தான் நம்ம அந்த நரசிம்மர் தான் இதுக்கெல்லாம் வந்து இந்த உக்ர தெய்வங்கள் தான் இந்த சூழலில் வந்து நம்ம காப்பாற்றி கொடுக்கும். ஒரு இயற்கை பேரிடராகட்டும், எந்த வழியில் வரும்னு தெரியாது. நம்ம தண்ணியால் பாதிக்க போகிறோமா, இல்லை வந்து பூகம்பத்தால் பாதிக்க போகிறோமா, இல்லை ஒரு நெருப்பால் பாதிக்க போகிறோமா, இல்லை வந்து ஆகாயத்தால் பாதிக்க போகிறோமான்றதை வந்து ராகு அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம வந்து ஒரு கணிக்கவே முடியாத ஒரு சூழலில் வந்து நம்மளை வைக்கிறாருன்னு சொல்லலாம். கேது என்ன பண்ணுது, இந்த சூரியன் கேது எனவே பெரிய ஹையர் பொசிஷன் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு பதவியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்க கட்டளையால் ஒரு காரியம் நடக்குதுன்ற ஒரு முதன்மையில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு தவறான முடிவுகளை வந்து எடுக்க வச்சிரும். அப்போ அந்த ஆழ்மனம்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங்கு என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதனும் வந்து தேவையில்லாமல் ஒரு தப்பான முடிவுகளை எடுத்துறதும், ஒரு பிஸ்னஸில், ஒரு ட்ரேடிங்கில், ஒரு தொழில் சார்ந்து, இல்லை அவங்க வாய் வார்த்தையில், இல்லைப்பா இந்த நல்லா அவரை மாதிரி அறிவாளி யாருமே கிடையாது, இப்படி போய் திடீர்னு ஒரு இதில் கையெழுத்து போட்டார், இப்படி போய் ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு, இப்படி போய் ஒரு நியூஸை கொடுத்துட்டாரு, இப்படி போய் வந்து அவங்க திடீர்னு ஒரு தப்பான ஒரு இதை எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறேன். இந்த டிசிஷன் மேக்கிங்குரிய புதனும் அங்கே உட்காந்துட்டார். அப்போ இந்த இக்கட்டான சூழலை நீக்குவதற்கு தான் நம்ம வந்து இந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சொல்கிறோம். இல்லைங்க நாங்கள் இந்த மாதிரி போய் வழிபட முடியாதுன்னா அவங்க இல்லங்களில் இருக்கிற அருகில் இருக்கிறத சொல்லிட்டோம். அப்படி இல்லைன்னா 3 ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பூவரசங்குப்பம், பரிக்கல், நம்ம சிங்ககிரிக்குடி நரசிம்மரை வழிபடுவது, அந்த படமே கிடைக்குது, 3 பேர் ஒன்றா இருக்கிற படமே, அதை வைத்து வழிபடுவதும் ரொம்ப அருமையான பலன்களை தரும். அமிர்த நேரம் தவற விடாதீர்கள். என்னுடைய Jothidar Yugam அன்பர்களுக்கு நான் என் கிளைண்ட்டுக்கு தான் சொல்லுவேன், நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன், இந்த அமிர்த நேரம் அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும். அந்த அமிர்த நேரத்தில் ராகு காலத்தில் வரக்கூடிய அந்த கடைசி 24 மணி நேரத்தில் துர்கையை வழிபடுவதும் நரசிம்மரையும் வழிபடலாம், குங்கும அர்ச்சனை செய்தோ இல்லை தீபம் ஏற்றியோ. அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிஷத்துல கோவிந்த நாமாவளியை காக்கும் கடவுளே நம்ம கோவிந்தன் தான். அந்த கோவிந்த நாமாவளியை செய்வது, இல்லை கோவிந்த நாம் வாய நமக அப்படின்னு சொல்லுவது. அம்மா நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், நாங்கள் வேலையில் இருக்கோம், நாங்கள் வெளியில் இருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம்னாலும் அந்த நேரத்தில் நினைச்சு கொள்வது, மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை செய்வது மிக சிறப்பான பலன்களை, ஆத்மார்த்தமான அந்த ஒரு வேண்டுதல் தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதை கொடுக்கும். அப்போ கேது யமகண்ட நேரத்தில் வரக்கூடிய அந்த கடைசி 24 நிமிடம், ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடத்தில் வரக்கூடிய நேரத்தில் துர்கையை வழிபடுவதும், நம்ம நரசிம்மர் வழிபாடு அந்த நேரத்திலையும் செய்வது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நரசிம்மரை சொல்லியிருக்கிறேன். படத்தை டவுன்லோட் பண்ணுறோம், தீபம் ஏற்றுறோம், எந்த இடத்துல இருந்தாலும் வணங்கி நம்மளை சுற்றி ஒரு ஷீல்டை வந்து போட்டுக்கொள்கிறோம். இந்த இறை வழிபாடு தான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. இறை வழிபாடு தான், தான தர்மம் தான். தான தர்ம இறை வழிபாடு நம்மளை சுற்றி ஒரு ஆறா போட்டுடும். தான தர்மம் அன்னதானத்துக்கு சொல்லியிருக்கிறேன். தானம்னா கேட்கும்போது கொடுப்பது தான், தர்மம்னும் போது கேட்காமையே கொடுப்பது. சாப்பாடு எப்படி கொடுக்கணுன்ற அன்னதானத்தை சொல்லியிருக்கேன். இல்லை இதுவரைக்கும் பார்க்காம புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட 21 ரூபா மேலே வாட்டர் பாட்டிலோட தரும்பொழுது மிகச்சிறப்பான பலன்களை வரக்கூடிய கட்டத்தை கூட அது நல்லதாக மாற்றி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரியவங்க கிட்ட ஆசி வாங்கிக்கணும், பெரியவங்க கிட்ட நல்ல வார்த்தை வாங்கிக்கணும். முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு, நம்ம குடும்பத்திலேயே பாரம்பரியமாக ஒருத்தவங்க வழிபட்டு வருவோம் இல்லையா, தொன்று தொடர்ந்து அவங்கள வழிபடுவது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் இந்த அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படக்கூடிய உலகளாவியத்திலையும் சரி, உலக நிகழ்வுகளையும் சரி, இயற்கை மாற்றத்திலையும் ஏற்படக்கூடிய இந்த மாதத்தில் இந்த வழிபாடுகள் தான் நம்மளை குடும்பத்திலையும் வெளியுலகத்திலையும் நம்மளை வந்து சிறப்பாக வாழ வைக்க போகுதுன்னு சொல்லலாம். இறை வழிபாடு வச்சுக்கும் போது உலக நலனுக்காகவும் நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும் பொழுது இன்னும் நமக்கு வந்து ரெட்டிப்பு மடங்காக பலன் கிடைக்கும். 12 ராசிக்கான பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்குது, அதில் வந்து ஒரு நிவர்த்தி பெறணுன்றவங்க கீழ்காணும் எண்ணுக்கு வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து பார்த்து தரப்படும். இந்த நேரத்தில் வந்து நான் Jothidar Yugam அன்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிந்து கொள்ள விழைகிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட் தந்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இனிமே வந்து என்னால் இயன்ற அளவுக்கு வந்து நிறைய பதிவுகளையும் நல்லா உங்களுக்கு இன்னும் எப்படி உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக பயணிக்கலான்றதற்கு எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளுகிறேன். எனக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.